Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இந்த விளாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விளாக்னு சொல்லிக்கலாம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹாஸ்பிட்டல் பற்றி இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி யூடியூப்க்கு தனியாக ரெண்டு குழந்தையும் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வீட்டு வேலையாக இருக்கட்டும் வெளி வேலையாக இருக்கட்டும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் எப்படி வீடியோ வந்து போடுறேன், எப்படி வீடியோக்கு நான் ரெடி ஆவேன் எல்லாமே வந்து இந்த விளாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயாச்சு. எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூன்னு சொல்லி ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நாங்கள் போயிட்டு வந்திருந்தோம். அதோட ரிப்போர்ட் வாங்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் எனக்கு மெடிசனே கொடுப்பாங்க. ஸோ அதையும் நான் வாங்கணுன்றதுக்காக மெயினாக போனேன். தம்பியுமே 1 வீக்காக சரியாக சாப்பிடலை, கொஞ்சம் மோஷன் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அதையுமே அப்படியே நான் வந்து கையோட பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ இங்கே போய் நம்ம இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பெரிய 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 ஆப்ரேஷன் வரைக்கும் நமக்கு வந்து ரொம்பவே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் தவறாமல் யாராக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். இதோட அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? சுத்தமாக காசு இல்லாமல் நிறைய பேர் வந்து மருத்துவம் பார்க்காம ஆப்ரேஷன் பண்ணாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னோடய ரெண்டு குழந்தையுமே நான் வந்து கொஞ்சம் கூட காசே செலவு பண்ணாமல் சி-செக்ஷன் பண்ணி நல்லபடியாக என் குழந்தைங்கள வந்து நான் வீட்டுக்கு கொண்டு வந்தேன். ஸோ இந்த ஹாஸ்பிட்டலை என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. இப்போ வரைக்கும் நான் எல்லாத்துக்குமே அங்கே தான் போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஏழைங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான நல்லபடியான ஹாஸ்பிட்டல். அதனால தான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலையில் நான் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்படி வந்து யூடியூப் வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு ரெடி ஆகுறேன்னு பார்க்கலாம். மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன், சொந்தக்காரங்க நம்ம கூட பிறந்தவங்க எல்லாரை விட நண்பர்கள் தான் பாசமாக இருப்பாங்கன்னு. அந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப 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 பெஸ்ட்டு என்னோடய அக்கா கோமதி அக்கா. அவங்க தான் வந்து எனக்கு மிளகாத்தூள் அரைச்சி கொடுத்தமிச்சாங்க, மாமாட்ட கொடுத்தமிச்சாங்க கடையில் போயிட்டு. ஸோ அப்புறம் டப்பாவில் கொட்டிட்டு என்கிட்ட பாத்திரம் அந்தளவுக்கு இல்லை, பேலன்ஸ் வந்து நான் முடிச்சு போட்டு வச்சுட்டேன். காலையில் பார்த்தா பாப்பாவுக்கு பூரி, எனக்கு சப்பாத்தி, அப்புறம் கிழங்கு இதெல்லாம் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சப்பாத்தி வந்து ரொம்ப ஆயிலில் ஊற்றி சாப்பிட மாட்டேன். நான் ஆயில் ஃபுட் நிறைய சாப்பிட மாட்டேன், ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதால. சரின்னு சொல்லிவிட்டு நான் ஆயில் இல்லாமல் அப்படியே வந்து ஃபல்கா மாதிரி தோசைக்கல்லே செஞ்சு சாப்பிட்ருவேன். தம்பிக்கும் பாப்பாக்கும் பூரி வந்து செய்வேன். தம்பி வந்து பெருசாக சாப்பிட மாட்டான், கொஞ்சமாக வந்து எடுத்து சாப்பிடுவான். ஆனால் பாப்பாவுக்கு வந்து பூரினா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திரம் சேர்ந்து இருந்துச்சு. இவங்களை வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு எனக்கு காலையில் போகும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் தம்பிக்கு. ஸோ அதனால் பாத்திரம் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு தம்பிக்கு வந்து சும்மா தட்டில் போட்டு எங்கள் கூட உட்கார வைப்பேன் சாப்பிட பழகிறதுக்கு. பட் அவன் வந்து அதை நிறைய சாப்பிட மாட்டான். அவனுக்கும் வந்து ஃபுல்லான மாதிரி எனக்கு தெரியாது. அதனால் அவனுக்கு தனியாக பாலெல்லாம் காசிட்டு அதுக்கப்புறம் சத்துமாவு கூழ் வந்து நான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சத்துமாவு கூழ் உங்களுக்கு வேணும்னா இதோடைய வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பேபி ஃபுட்டுன்னு, அதில் போயிட்டு பாருங்கள் எப்படி அதை நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு போட்டிருப்பேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பியை வந்து எப்படியோ சமாதானப்படுத்தி சாப்பாடெல்லாம் கொடுத்து தூங்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவையும் தம்பியும் குளிக்க வைக்கணும். ஸோ இந்த கேப்பில் வந்து ரெண்டு வேலை இருக்குது, துணி துவைச்சி காய வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டெல்லாம் கொஞ்சம் பெருக்கி பொம்மைங்கள்லாம் அங்கே இங்கேன்னு இருக்கும் தம்பி விளையாடும் போது, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டையும் பெருக்கிட்டு பாத்திரமும் விளக்கணும். ஸோ இந்த வேலையெல்லாம் வந்து தம்பி தூங்கக்கூடிய அந்த கேப்பில் வந்து கட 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 கடன்னு செஞ்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெஸ்ட்டே இல்லாமல் அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்பப்போ வந்து நான் மேலே வந்து இருக்கிற இயற்கையெல்லாம் சுற்றி முற்றி பார்த்துக்குவேன். ஸோ அது எனக்கு வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ இந்த வழியாக தான் நாங்கள் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எப்போ அரிசி மீந்தாலுமே நான் என்ன பண்ணுவேன், கில்லு வத்தல் வந்து செஞ்சு வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். கில்லு வத்தல் போட்டிருந்தேன், அது நல்லாவே காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இன்றைக்கி சாட்டர்டே, வாரம் ஒரு முறை கண்டிப்பாக கிச்சன் மேடையை வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கேஸையுமே க்ளீன் பண்ணிடுவேன். பால் மாறாமல் நம்ம அதை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு பிளேட் காட்டுறேன் பார்த்தீங்களா, இது என்னால் மறக்க முடியாத பிளேட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸில் வேலை செய்யும்போது கோலை போட்டி வச்சாங்க, அதில் வின் பண்ணி நான் ப்ரைஸ் வாங்கினேன் பிளேட் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதில் தான் கில்லு வத்தல் போட்டிருந்தேன், அதையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்கன்னா, தம்பிக்கு வந்து ORS powder, அதுக்கப்புறம் அந்த பூச்சி மருந்து அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. பாப்பாக்குமே ஒரு பூச்சி மாத்திரை. எனக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் நான் மாத்திரை சாப்பிட்டுட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். சி செக்ஷன் பண்ணி என்னோடய முதுகில் பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு வந்திருக்கு. அதனால் வந்து நான் எப்பயுமே டேப்லெட் கண்டினியூவாக எடுத்துக்கிட்டே தான் இருக்கணுமா. ஸோ அதை வந்து கேட்டதுலேருந்து மனசே சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. எல்லாமே ஆக்டிவாக துரு துரு துருன்னு செஞ்சிட்ருப்பேன். இந்த ரெண்டு சிசேரியன் பண்ணதால் என்னோடய முதுகெலும்பே போயிடுச்சுன்ற அளவுக்கு ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் அது இதுன்னு சாப்பிட்டு எப்படியாவது உடம்பு தேத்திப்பேன்னு ஒரு நம்பிக்கை என் மனசுக்குள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டேன், தம்பி குளிக்க வச்சு அவருக்கு அழகாக ஜடையெல்லாம் போட்டு பாப்பாவும் குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் பூவெல்லாம் கட்டி தலையில் வச்சு விட்டாச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ஒர்க்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் நான் எப்படியாவது கிளம்பி ஒரு சின்ன சின்ன நம்ம வந்து எதையாவது அச்சீவ் பண்ணணும், நம்மளோட லைஃப் இப்படி இருக்குது, நம்ம என்றைக்குமே ஃபீல் பண்ணக்கூடாது, அதிலேருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு இவ்வளோ வேலைக்கிடையிலும் நான் வந்து கிளம்பி ஷார்ட்ஸ் அது இதுன்னு போடுறேன். ஆனால் வந்து அதுக்கு பேட் கமெண்ட்ஸ் பேரா பேராவாக வருது பாருங்க. ஒருத்தங்க வீடியோ போடுறாங்க, அந்த 5 செகண்டை மட்டும் வச்சு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயம் இருக்குன்றதை மறக்காமல் வந்து எல்லோரும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், அதுவே எனக்கு போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து வீட்டுக்குள்ளே இருந்தால் ரொம்ப போர் அடிக்குதுன்னு அழுவாளா, சரி வாமான்னு சொல்லி வீட்டை சுற்றி இருக்கிற இடம்லாம் கொண்டு போனேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி வீட்டுக்கு போயிருந்தேன், அந்த அக்காவுமே கூட வந்திருந்தாங்க. அழகழகாக பூக்கள் பூத்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்தீங்கன்னா அழகான கிணறு, குளம், அல்லிப்பூ, தாமரைப்பூ அதெல்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தூரம் இருந்து தான் பார்த்தேன். எனக்கு ஏன்னா எனக்கு கிட்ட போக கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, அதனால் நான் போகல. அப்படியே சுற்றி போய் நான் அப்படி டேர்ன் பண்ணி காட்டுற பாருங்க. ரொம்ப லாங்கில் இருக்கும் வீடு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் ரெண்டு குட்டீஸையும் கொஞ்சம் தூரம் அப்படியே நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் நடுவில் கிளம்புனேன் பார்த்தீங்களா, அந்த கேப்பில் தான் இன்றைக்கி நான் லைவும் ஷார்ட்ஸும் போட்டிருப்பேன். இந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ரெண்டு குழந்தைங்களும் அதை செய்ய விடாமல் என் கூட வந்துக்கிட்டு ஏதாவது கேட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இடையில இடையில அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கணும், அவங்கள பார்த்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணணுன்றது ஒரு சாதாரண விஷயமா இருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். டாடா பாய்.